Welcome, Holy Spirit. We are in your presence. Fill us with your power. Live inside of me. Welcome, Holy Spirit. We are in your presence.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இனிய காலை வாழ்த்துக்கள். இன்றைய வாழ்வு தரும் உணவு பகுதிக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். யோவான் எழுதின நற்செய்தி நூலிலே 3வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 15வது வசனத்தை நாம் தியானிப்போம். John chapter 3 verses 11 to 15. நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நாங்கள் அறிந்திருக்கிறதை சொல்லி நாங்கள் கண்டதை குறித்து சாட்சி கொடுக்கிறோம், நீங்களோ எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. பூமிக்கடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே. பரம காரியங்களை உங்களுக்கு சொல்வேனானால் எப்படி விசுவாசிப்பீர்கள்? பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்திற்கு இருக்கிறவரும் மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே இயேசுவே, நீர் ஒருவர்தான் பரலோகத்தில் இருக்கிறவர், பரலோகத்திலிருந்து இறங்கினவர், பரலோகத்திற்கு மறுபடியுமாய் ஏறி சென்றவர். எங்களையும் அப்பா அந்த பரம வீட்டுக்கு அழைத்து செல்வதற்காக உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கும்படி எங்களை நீர் ஏற்றுக்கொண்டீரே, அதற்காக உமக்கு கோடி நன்றி ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே ரட்சிக்கப்பட வேண்டுமா செபிக்கிறோம் ராஜா. இந்த வசனங்களை கேட்ட ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஆண்டவரே அப்பா நீர்தாமே ஆண்டவரே அவர்கள் உள்ளத்துல பிறக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, அன்றாட தேவைகளுக்காக இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய தேவைகளை நீர் சந்திங்க ராஜா. நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை குணமாக்குங்க, வேதனையில இருக்கிறவர்களை தேற்றுங்க அப்பா, மன தாழ்மையில உள்ளவர்களை நீர் உயர்த்துங்க அப்பா. இன்னுமாக ஆண்டவரே தடுமாற்றத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு, தள்ளாடுகிற பிள்ளைகளுக்கு நீர் துணையாய் வர வேண்டுமா செபிக்கிறோம் ராஜா.
இந்த நாளிலும் கூட ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்கோ. குடும்பத்திலே சமாதானத்தை தாங்க, குடும்பத்தில ஒன்று ஐக்கியத்தை தாங்க. அப்பா, ஜெப சிந்தனையில வாழும்படி செய்யுங்கோ. அப்பா, நீர் தாமே ஆண்டவரே ஒவ்வொருவர் கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்கோ. எங்கள் சுற்று வட்டாரங்களில் இருக்கிற ஜனங்களோடு நீர் பேசுங்கோ. அப்பா, நீர் தாமே அவர்கள் ஒவ்வொருவரையும் ரட்சிப்பின் பாத்திரங்களாக மாற்றுங்கோ. எங்கள் தேசத்தை ஆசீர்வதித்து வழி நடத்துங்கோ. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில பிதாவே, ஆமேன். God bless you all.